உலகின் பழமையான நாடு என்றதும் எகிப்து, சீனா மற்றும் ஈரான் போன்ற நாடுகள் பலரது நினைவுக்கும் வரலாம். ஆனால் உண்மையில் உலகின் பழமையான நாடாக San Marino எனும் நாடு அறியப்படுகிறது. கிபி 301 செப்டம்பர் 3ஆம் நாள் நிறுவப்பட்ட San Marino நிறுவப்பட்டதிலிருந்து நிலையான அடையாளம் மற்றும் நிர்வாக அமைப்புடன் ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக அதன் தொடர்ச்சியான இருப்பை அடிப்படையாக கொண்டு உலகின் பழமையான நாடாக அறியப்படுகிறது. இருப்பினும் எகிப்து, சீனா மற்றும் ஈரான் போன்ற பிற நாடுகளும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய பண்டைய நாகரிகங்களை கொண்டுள்ளன. ஆனால் அவை இறையாண்மை பெற்ற ஒரு தனி நாடாக சமீபத்தில் பெற்ற அங்கீகாரம் மற்றும் நாட்டின் எல்லைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக உலகின் பழமையான நாடு என்ற பட்டியலில் சான் மரினோவுக்கு அடுத்தடுத்த இடத்தில்தான் இருக்கின்றன. San Marino அதன் சுதந்திரம் மற்றும் நிர்வாக அமைப்பை குறிப்பிடத்தக்க இடையூறு இல்லாமல் ஆண்டாண்டு காலமாக பராமரித்து வருவதால் உடைக்கப்படாத அரசியல் அமைப்பு வரலாற்றை கொண்ட பழமையான இறையாண்மை கொண்ட நாடாக பரவலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பழமையான நாட்டை பற்றின மேலும் சில ஆச்சரியமான உண்மைகளை இப்போது பார்ப்போம். ரோமானிய பேரரசன் டயோக்ளெஷியானின் துன்புறுத்தல்களிலிருந்து தப்பி ஓடிய கிறிஸ்தவ கல் தொழிலாளியான மாரினஸ் என்பவரால் San Marino நிறுவப்பட்டது. அரசனிடமிருந்து தப்பி டைட்டானோ மலைக்கு வந்தடைந்த மாரினஸ் அங்கு ஒரு சிறிய சமூகத்தை நிறுவினார். பின்பு அது ஒரு குடியரசாக வளர்ந்தது. சான் மரினோவின் இந்த தோற்றக்கதை நாட்டை ஆரம்பகால கிறிஸ்தவ வரலாற்றுடன் இணைக்கிறது. San Marino உலகின் மிகச் சிறிய நாடுகளுள் ஒன்றாகும். வெறும் 61 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை மட்டுமே கொண்டுள்ள இது ஒரு மைக்ரோ நேஷனாக அமைகிறது. அளவில் சிறிதானாலும் படையெடுப்புகள் மற்றும் வெளிப்புற கட்டுப்பாட்டை எதிர்த்து 1700 ஆண்டுகளுக்கும் மேலாக இறையாண்மையை பராமரித்து வருகிறது. உலகின் பழமையான எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு இன்றும் நடைமுறையில் இருக்கும் நாடாக San Marino உள்ளது. சான் மரினோவின் அரசியல் அமைப்பு 1600 ஆண்டுகளுக்கு முந்தையது மற்றும் இது அதன் குடியரசு அரசாங்க வடிவத்தை கோடிட்டு காட்டுகிறது. 2 கேப்டன் ரீஜென்ட்டுகள் 6 மாத காலத்திற்கு அரச தலைவர்களாக பணியாற்றும் தனித்துவமான அரசியல் அமைப்பு இது. இதன்படி கிராண்ட் அண்ட் ஜெனரல் கவுன்சிலால் 6 மாதங்களுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படும் 2 கேப்டன் ரீஜென்ட்டுகளால் இந்நாடு வழிநடத்தப்படுகிறது. இந்த இரட்டை தலைமைத்துவ அமைப்பு பண்டைய ரோமானிய தூதர்களிடமிருந்து ஈர்க்கப்பட்டது. எந்த தனிநபரும் நீண்ட காலம் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்து அரசியல் நிலைத்தன்மையை இது ஊக்குவிக்கிறது. சுற்றுலா, வங்கி சேவை மற்றும் உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட நிலையான பொருளாதாரத்தை கொண்டுள்ள San Marino தேசிய கடன் மற்றும் பட்ஜெட் உபரி இல்லாத உலகின் சில நாடுகளில் ஒன்று. நாட்டின் சிறிய அளவு மற்றும் விவேகமான நிர்வாகம் நாட்டின் நிதி ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கின்றன. 2 உலகப் போர்கள் உட்பட முக்கிய உலகளாவிய மோதல்களில் San Marino நடுநிலையை வகித்துள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது பாசிச இத்தாலியால் சூழப்பட்டிருந்தாலும் நடுநிலையை பேணி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. சான் மரினோவின் வரலாற்று மையமும் டைட்டானோ மலையும் அவற்றின் கோட்டைகள் மற்றும் பிரமிக்க வைக்கும் நிலப்பரப்புகள் உள்ளிட்ட கலாச்சார மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்திற்காக கடந்த 2008ஆம் ஆண்டில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக நியமிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் சிறிய அளவு மற்றும் மலைப்பாங்கான நிலப்பரப்பு காரணமாக சான் மரினோவில் விமான நிலையமோ அல்லது ரயில் அமைப்போ இல்லை. அருகில் உள்ள முக்கிய போக்குவரத்து மையமாக சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தாலியின் ரெமினி நகரம் உள்ளது. வெறும் 33,000 பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ள San Marino சம்மரனிஸ் எனும் அதன் சொந்த தேசிய மொழி, கலாச்சாரம் மற்றும் நிறுவனங்களை பராமரிக்கிறது. நாட்டின் அதிகாரபூர்வ மொழியாக இத்தாலிய மொழி இருந்தாலும் மக்கள் சம்மரனிஸ் மொழியை பேச்சு வழக்கிற்கு பயன்படுத்துகின்றனர். San Marino அதன் சொந்த போஸ்டல் சர்வீஸை கொண்டுள்ளது மற்றும் விதவிதமான ஸ்டாம்புகளையும் வெளியிடுகிறது. இவை உலகளவில் ஸ்டாம்ப் சேகரிப்பாளர்களால் அதிகம் விரும்பப்படுகின்றன. சான் மெரினோவின் ஸ்டாம்ப்ஸ் பெரும்பாலும் கலாச்சார மற்றும் வரலாற்று கருப்பொருட்களை கொண்டுள்ளன. ஸ்டாம்ப் விற்பனை நாட்டின் வருவாய்க்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு பங்களிக்கிறது. San Marino the days of the middle ages போன்ற துடிப்பான இடைக்கால விழாக்களை நடத்துகிறது. அங்குள்ள உள்ளூர்வாசிகள் இடைக்கால ஆடைகளை அணிந்து கொள்கிறார்கள், வரலாற்று நிகழ்வுகளை மீண்டும் நிகழ்த்துகிறார்கள், வில்வித்தை மற்றும் கிராஸ்பவ் போன்ற போட்டிகளை காட்சிப்படுத்துகிறார்கள். இது சான் மரினோவின் வளமான வரலாற்றை பிரதிபலிக்கிறது.